கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட முக்கியமான நேரத்தில் வந்திருக்கோம். இப்போ நம்ம நம்முடைய காரியங்களுக்காக இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஒரு காரியத்தில் எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு வந்திருக்கிறீங்க? அல்லேலூயா. இவ்வளவு பேரா? அல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு செய்வார். அல்லேலூயா. ஆ, முக்கியமான நேரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஒரு மனதோடு கூட ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். கர்த்தர் அந்த வார்த்தையின்படியே செய்வார். அல்லேலூயா. அதை உனக்கு தருவேன்னு சொல்லி கடந்த வா மாதத்துல அந்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். நம்ம அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்தோம். கர்த்தர் அநேகருக்கு அதை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் பல தேவைகளோடு பல எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இந்த நாளில ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை அனுப்ப போறார். அல்லேலூயா. மீண்டும் கேட்கிறேன், இன்னைக்கு எனக்கு எப்படியாவது சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு கேட்கறவங்க மட்டும் கை தூக்க பார்க்கலாம். முதல்ல கேட்டதுக்கு இப்ப கேட்ட வித்தியாசம் இருக்கு, புரியுதா? எனக்கு ஒண்ணு செய்யணும்யா, ஒரு விடுதலை தரணும் அப்படின்னு வந்தேன்னு கை தூக்குனீங்க. இப்போ எனக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்கக்கூடாது, சீக்கிரம் எனக்கு அதை தரணும் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் ஓகே. கை ஊத்துறவங்களாம் நீங்க போகலாம். என்னது? நீ போகலாம். அல்லேலூயா. வேதத்தில் ஒரு வசனத்தை உங்க முன்னால நான் வைத்து இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அந்த வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் அந்த வார்த்தையை சொல்லிட்டு நாம அதை பிடிச்சுக்கிட்டு ஜெபம் பண்ண போறோம். அல்லேலூயா. வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல ஒரு மனுஷன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் யார்? ராஜாவின் மனுஷன் சொல்லுகிறான். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும்.
என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும்.
நீர் லேட்டாலாம் வந்தா என் பையன் என்ன செஞ்சிருவான்? மண்டைய போட்டுருவான். அதுக்கப்புறம் நீர் வந்து பிரயோஜனம் இல்லை. சொல்றான், என் பிள்ளை சாகிறதற்கு முன்பு நீ என்ன செய்யணும்? வர வேண்டும் என்றார். அல்லேலூயா. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம். அதைத்தான் முதல்ல நான் சொன்னேன். கை தூக்குனவங்கள என்ன செய்யலாம்? போகலாம். அல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், நீ போகலாம். ரொம்ப அவசரப்படுதியப்பா, நீ என்ன செய், போ. அல்லேலூயா. ஆமா, அதான் கேட்டேன். முதல்ல விடுதலைக்காக வந்தவங்க கை தூக்குங்கன்னு சொல்லும்போது தூக்குனீங்க. ரெண்டாவது, எனக்கு அவசரம், சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பார்த்து கர்த்தர் சொல்றார், ரொம்ப அவசரம் குடுக்கியா இருக்கியே, நீ என்ன செய், போ, நீ போகலாம்.
போகலாம் அப்படின்னா நிறைய அர்த்தம் இருக்குது, அப்படிதானே? ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று பாசிட்டிவாகவும் இருக்கு. ஆமாம், ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அவருக்கு இன்டர்வியூ பண்ணுறவர் முன்னால் இருக்காரு, அந்த பக்கத்தில் இருந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இவனை கடைசியில் நீ போகலாம்பா அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செலக்டட் இல்லை, நீ அன்ஃபிட், நீ போகலாம் அப்படின்னாலும் அதுக்கு அர்த்தம் அதுதான். உன் பெட்டிக்கிட்டு போ. இன்னும் நீ செலக்ட் ஆயிட்டாப்பா நீ போகலாம் அப்படின்னாலும் அது என்னதான்? ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், அவர் பெரிய ஊசி போடணுங்காரு, ஊசி படுத்தாச்சு, ஊசி போட்டாச்சு, அதுக்கு போகிற நம்ம படுத்து கிடந்தோம்னா என்ன சொல்லுவார்? நீ போகலாம். அல்லேலூயா. அப்படின்னா போட்ட ஊசி உனக்கு வேலை செய்ய, நீ என்ன செய்வாய்? சுகமாவாய். இன்றைக்கு கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ போகலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, யாரெல்லாம் தேவ சமூகத்தில் அற்புதத்தை ரொம்ப சீக்கிரமாய் பெற்றுக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, நீ என்ன செய்யலாம்? போகலாம். அல்லேலூயா. ஏன் நீ போகலாம்? வசனம் சொல்லுகிறது. அதோட மாத்திரமல்ல, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். அல்லேலூயா. நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? யாரெல்லாம் பார்த்து கர்த்தர் இன்னைக்கு நீ போலான்னு சொல்றாரோ, என்ன காரியத்தை எதிர்பார்த்து வந்தீங்களோ அது அங்க என்ன ஆயிட்டு சொல்லுங்க, ஓகே ஆயிட்டு, அது சரியாகி விட்டது. அதனால நீ என்ன செய்யலாம்? போகலாம். மூணு காரியம் சொல்ல போறேன். ஒண்ணு, நீ போகலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதனால? நீ எதை எதிர்பார்த்து வந்தாயோ அது அங்க என்ன செய்தாச்சு? சரியாயிடுச்சு. அல்லேலூயா. அவன் வர்றான், என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னால் நீ எப்படியாரு வந்துடணும். முதல்ல கூப்பிட்டுருக்கான், வராரு. அதுக்கப்புறம் சொல்றான், மெதுவா நடக்கிறீர், வேகமா என்ன செய்யும்? அந்த அர்த்தத்துல தான் அவன் சாவதுக்கு முன்னால என்ன செய்யறோம்? வந்துடும். அல்லேலூயா. எங்க அப்பா அடிக்கடி சாப்பிடும்போது தண்ணி கேட்பாங்க. இப்போ இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. எங்க பாட்டி நீ விக்கி தான் சாவா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாம் முந்தி சின்ன பிள்ளைல. சாப்பிடும்போது விக்கி தான் நீ சாவா. என்ன சாப்பிடும்போதுக்கு முன்னால எங்கள் அப்பாவுக்கு என்ன இருக்கணும்? தண்ணி இருக்கணும். சாப் சோறு வைக்கிறதுக்கு முன்னால் என்ன இருக்கணும்? தண்ணி இருக்கணும். ஆமாம். அப்போ ஒரு பல தடவை இப்படி சொல்லுவாங்க. இப்படி சொன்னாலும் பெண்கள் என்ன செய்வாங்க? தண்ணியை வைக்க மாட்டாங்க. சோறை தான் வைப்பாங்க, கூட்டை தான் வைப்பாங்க, குழம்பை தான் வைப்பாங்க. அப்போ எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, சாவதுக்கு முன்னால் கொண்டு வந்துருவியா அப்படிம்பாங்க. தண்ணியை கிச்சன்லேருந்து எடுத்துகிட்டு வர அந்த கேப்பை கூட என்ன சொல்லுவாங்க? சாவறதுக்கு முன்னால் கொண்டு வந்துருவியா? அதே போல தான் இவன் கேட்குறான், என் பிள்ளை சாவறதுக்கு முன்னால் நீர் என்ன செஞ்சிடும்? வந்துடும். அல்லேலூயா. மரிப்பதற்கு முன்பதாக நீர் வந்துரும் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகலாம். ஏன்னா பின்னால என்ன செஞ்சிருக்கேன்? உன் மகனை குணமாக்கி இருக்கிறேன். வசனம் சொல்லுகிறது, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அல்லேலூயா. அப்போ ஒரு சம்பாஷணை நடக்கிறது. எப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவன் குணமுண்டாயிற்று என்று அவன் அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் சுரம் அவனை விட்டு விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே. அல்லேலூயா. அப்போ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கான், அப்படிதானே? ஆமா. பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ போகலாம். ஏன்? என்ன காரியத்தை எதிர்பார்த்து நீங்க வந்தீங்களோ அதை என் ஆண்டவர் உங்களுக்கு சரி செய்து வைத்திருக்கிறார். கர்த்தர் அவன் சொல்லுகிறான், அவன் நம்பி இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இந்த வார்த்தையை நம்பி யாரெல்லாம் போகிறீங்களோ உங்க காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் ஓகே பண்ணி இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க, கர்த்தரை நம்புறவங்க நல்ல கையை தட்டி, எனக்கும் இந்த வார்த்தை வருகிறது. அன்றைக்கு இயேசு சொன்ன வார்த்தை இந்த வேதத்தில் எழுதப்பட்டது உண்மையானால், இந்த வேதத்தில் எழுதப்பட்டு இன்றைக்கு நாங்கள் வாசிக்கும்படியாய் இது வைத்தது உண்மையானால் எனக்கும் இது பொருந்தும். அல்லேலூயா. அப்போ ரெண்டு முதல் காரியம் சொல்லுங்க, நீ போகலாம். ஏன்னா அங்க செய்ய வேண்டியதை நான் என்ன செஞ்சிட்டேன்? செஞ்சிட்டேன். ரெண்டாவது ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
அல்லேலூயா. இங்க இது யாருடைய சம்பவம்? பர்திமேயு கண் பார்வை இழந்தவனிடத்தில் இயேசு சொல்லுகிறார், நீ போகலாம். அல்லேலூயா. பாருங்க, ஒருவேளை இது லூசுத்தனமான பதில் இந்த இடத்துல. அவனுக்கே என்ன தெரியாது? கண்ணு தெரியாது. அவனை நீ போலான்டா. ஆராதனை நடத்துற நேரத்துல இந்த பிரசங்க பீடம் இங்க இருந்துச்சு, இதை முன்னால தூக்கி வச்சுட்டேன். எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியாது. ஃபேனுக்கு நேர் நிற்கட்டுமேன்ட்டு. ஏன்னா பாடு பாடும்போது சகோதரர் வேத்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஃபுல் பீட்டு எங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு இங்கே தூக்கி வச்சுட்டேன். இதில் பிரசங்கம் ஒர்ஷிப் நடந்த ஆளு இதை தடவுதாவ, இது இங்க இல்லை. அதுக்கு பிறகுதான் நான் தட்டி அங்கே போயிட்டோம் அப்படின்னு. அல்லேலூயா. பாருங்க, கண்ணு இது ஒரு ஏதோ ஒன்று தட்டுப்படணும். இதுல இருந்து இதுல போறதுக்கு சும்மா போகல. இப்படி தட்டுனா என்ன தட்டிட்டு போகுது, வயிறு உள்ள போயிட்டு போகுது. அதையே என்ன செய்யறோம்?
பாருங்க, கண்ணு இருந்தும் கண்ணை மூடிட்டு இருக்க நமக்கு இந்த ஒரு செகண்ட்ல இவ்வளவு அவஸ்தைப்படுறோம்னா, அவன் பிறவியில இருந்தே கண் பார்வை இழந்தவன். அவனை பார்த்து சொல்ல, நீ அவன் எங்க போவா, எதுல தட்டி கீழே விழ? எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இரண்டாவது, நீ போகலாம், அங்க நீ போகலாம், உன் பிள்ளை என்ன செய்திருக்கான்? பிழைத்திருக்கிறான் என்று சொன்னார். இங்க சொல்லப்படுகிறது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்ப யாருக்கெல்லாம் விசுவாசம் இருக்குதோ நீங்க போகலாம். இடத்தை காலி பண்ணுங்க, காத்து வரட்டும். அல்லேலூயா. நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா. இன்னைக்கு யாரெல்லாம் கர்த்தர் பேரில நம்பிக்கையோடு வந்தீங்களோ அவங்களுக்கு இது. ரெண்டாவது, முதல்ல சொன்னது இந்த வார்த்தை சொன்ன பிறகு அவன் நம்பி போனான். புரியுதா? முதல் சொன்ன வசனத்துல இந்த வார்த்தை சொன்ன உடனே அவன் நம்பி என்ன செய்தான்? போனான். ஆனா பர்திமேயு இது சொன்ன பிறகு நம்பல, அவன் முதல்ல நம்பி விசுவாசித்து இயேசுவின் இடத்துல வந்தான். அவன் எங்கேயா விசுவாசிச்சான்? விசுவாசிச்சானா? பர்திமேயு விசுவாசிச்சானா? அப்ப இல்ல. அவன் விசுவாசி எப்பவும் தெரியுமா? இயேசு உன்னை அழைக்கிறார் சொல்லும் பொழுது அவன் கையில இருந்த திருவோட என்ன செய்தான்? இப்படி நான் நினைக்கிறேன், இப்படி போட்டு இப்படி காலை வச்சு எத்திருப்பான், ஃபுட்பால் விளையாடுற மாதிரி. என்னை அழைத்தது யார்? இயேசு அழைத்திருக்கிறார். இனி இந்த பிச்சை எடுக்கிற பாத்திரம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி என்ன செய்தான்? வீசுனான். அதுதான் அவன் விசுவாசம். நம்ம என்ன செய்வோம்? உபவாசத்துக்கு வந்திருப்போம், ஜிப்பை திறந்தா அவ்வளவு பேர் ஹேண்ட்பேக்குள்ள மாத்திரை இருக்கும். இருக்கா இல்லையா? எத்தனை பேருக்கு பையில மாத்திரை இருக்கு? கை தூக்குங்க. உங்களை அண்ணா பாருங்க. வந்தது எங்க? விடுதலை, எழுப்புதல், ரட்சிப்பு, விடுதலை. ஆனா பாக்கெட்டுக்குள்ள மாத்திரை. திறப்பிலே ஆறு மணி நேரம் விடுதலைக்காய், பாக்கெட்டுக்குள்ள மாத்திரை. அவனுக்கும் நமக்கு வித்தியாசம் அதுதான். போறது எங்க? திறப்பில் ஆறு மணி நேரம் ஜெபம். இந்த மாத்திரை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அப்படி தூக்கி வீசிட்டு வந்திருந்தா நீ போகலாம், இல்லைன்னா இங்கே இருக்கலாம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த பர்திமேயு இயேசு உன்னை அழைக்கிறாரு சொன்னாங்க. கூட்டத்தில் ஒரு சில பேர் வந்து உடனே என்ன செய்தான்? தூக்கி வீசிட்டு வந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அதான் சொல்ற, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை. எப்ப நீ தூக்கி போட்டாயோ, எப்ப இந்த பிச்சை எடுக்கிற பாத்திரம் வேண்டாம், எப்ப இந்த மேல் வஸ்திரம் வேண்டாம். வெளிநாட்டுல பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஒரு வஸ்திரம் உண்டாம். அல்லேலூயா. ஆமா, எப்படி பஸ் கண்டக்டருக்கு ஒரு ட்ரெஸ் இருக்குதோ, பஸ் ஓட்டுநருக்கு ஒரு ட்ரெஸ் இருக்குதோ, எப்படி மருத்துவர்களுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கோ, அதே போல பிச்சைக்காரர்களுக்கு ஒரு வஸ்திரம் உண்டு. அந்த வஸ்திரம் போட்டிருந்தா இவன் யாரு? பிச்சைக்காரன். அப்ப சும்மா யாரும் பிச்சை எடுக்க முடியாது. அல்லேலூயா. அப்ப அந்த மேல் வஸ்திரத்தை கழற்றி வீசிட்டு தான் வர்றான். அல்லேலூயா. எனக்கு இனி இது தேவையில்லை, என்னை அழைத்தவர் இயேசு அழைத்திருக்கிறார், நான் அவரை சந்திக்க போகிறேன். நான் போன பின்பு இனி பிச்சை எடுக்கிற வேலை எனக்கு இருக்காது என்று சொல்லி விசுவாசித்து போனா அவனை பார்த்து சொன்னார், நீ போகலாம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ என்ன செய்யலாம்? போகலாம். ஒண்ணு விசுவாசம் இருந்தாலும் போகலாம், இல்லையா இந்த வார்த்தையை நம்பி நீங்க போனாலும் போகலாம். அல்லேலூயா. இருக்கிற இடத்துல அப்படியே எழுந்திருக்கலாம். இப்போ நாம அப்படியே தேவ சமூகத்துல, இது நமக்குள்ள நேரம், அவரவருக்குள்ள நேரம். இப்போ நீங்க சொல்ல போறீங்க, நிறைய சொல்லலாம். வேதத்துல நிறைய இடத்துல இயேசு சொல்லி இருக்கிறார், நீ போகலாம் போகலாம்னு சொல்லி. நான் ரெண்டு காரியத்தை மாத்திரம் சொல்லி இருக்கிறேன். யார் யார் தூர இடத்திலிருந்து பிரயாணப்பட்டு வந்தீங்களோ, எதை எதை எதிர்பார்த்து வந்தீங்களோ, கர்த்தர் பேர்ல நம்பிக்கையோட வந்திருப்பீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ போகலாம், நீ போகலாம், நீ போகலாம். எதை எதிர்பார்த்து வந்தாயோ அது உனக்கு அங்கே செய்யப்பட்டிருக்கும். எதை எதிர்பார்த்து வந்தீங்களோ அது உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த வார்த்தையை நம்பி போக போறீங்க, இந்த வார்த்தையை நம்பி போக போறீங்க. எத்தனை பேர் சொல்றீங்க இந்த வார்த்தையை நம்பி நான் போக போறேன்? வசனம் சொல்கிறது, அவன் அந்த வார்த்தையை நம்பி போனான். இவன் எங்க இருந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கான், அங்க வீட்டுல இருந்து வேலைக்காரங்களும் மாறி வர்றாங்க. ரெண்டு பேரும் இடையில சந்திக்கும் பொழுதுதான் உன் பிள்ளை பிழைத்திருக்கான்னு சொல்றாங்க. எப்போ இது நடந்ததுன்னா நேற்று ஏழாம் மணி நேரம். அப்போ இயேசு சொன்னதும் அதே டைம். இன்றைக்கு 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 இந்த திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்காக உங்களுக்காக கர்த்தர் செய்ய வேண்டியது அங்க செஞ்சு வச்சிருக்கிறார். நீங்க போக போறீங்க, நீங்க போகலாம், நீங்க இனிமே போகலாம். உங்களுக்காக யாவையும் என் ஆண்டவர் செய்து முடித்து வச்சிருக்கிறார். எத்தனை பேர் எதிர்பார்ப்போடு வந்தீங்களோ, சீக்கிரமா எனக்கு செய்யணும், என் வாழ்க்கை முடிகிறதுக்கு முன்பதாக, இந்த காரியம் முடிகிறதுக்கு முன்பதாக நீர் வர வேண்டும் என்று சொல்லி அழைத்தான். என் மகன் சாகிறதுக்கு முன்னால நீ வரணும் என்று சொல்லி அழைக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நான்லாம் வரேன்டா ஐயா, நீ போ, நீ போ, உனக்கு அங்க எல்லாம் ஓகே ஆயிருக்கிறது, உனக்குள்ளது எல்லாம் ஆல்ரைட். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, நான் நம்புகிறேன், இயேசுவை நம்புகிறேன், இயேசு சொன்ன அந்த வார்த்தையை நம்புகிறேன். நான் போ போறேன், நான் கடந்து போக போறேன். எதை எதிர்பார்த்து இங்க வந்தேனோ எந்த நன்மையை பெற்றுக்கொள்ள இந்த திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்திற்கு வந்தேனோ அது எனக்கு அங்க கிளியரா என் ஆண்டவர் நிறைவேற்றி வச்சிருக்கிறார்னு சொல்றவங்க நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவைன்னு சொல்ல போறேன். இவன் நம்பினான், அங்க பர்திமேயு விசுவாசித்தான். இன்னைக்கு நம்புறவங்க நம்புங்க, விசுவாசிக்கிறவங்க விசுவாசிங்க. உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் இப்ப நிறைவேற்றி இருக்கிறார். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? நான் நம்புகிறேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நான் நம்புவேன் சொல்றவங்க ரெண்டு கரங்களையும் பரத்துக்கு நேராக உயர்த்தி நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்து நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம்
வந்தோ நீதியின் தேவன் தாங்கினாரே. நேச கோடி என் மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவே. நேச கோடி என் மேல் பறக்க நேசருக்காய் ஜீவி.
கையை கீழே போட்டீங்களே, கையை உயர்த்தி
நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை.
கன்மலையை
பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம்
சொல்லுங்க, கர்த்தர் என்னை கரம் பிடித்திருக்கிறார்.
மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவே. காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவே. நம்புவே இயேசுவை,
சொல்லுங்க, ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, நான் நம்புறேன்.
நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை.
அத்திமரம்
துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலோ, அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலோ, கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை.
ரெண்டு கரங்களை உயர்த்தி
நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை,
நம்பு. சொல்லுங்க, ஒரு விஷயம் சொல்லுங்க, ஏசப்பா நான் உம்மை நம்புவேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்புவேன்.
நம்புவே
என்னை பார்த்து சொல்லுங்க, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லி
இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை,
நம்பு. சொல்லுங்க, இது ஒரு நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு நேரம், தேவன் உலாவுகிற நேரம், நம்மோடு கூட உறவாடுகிற நேரம்.
நம்புவே இயேசுவை,
ஒரு நல்ல பொழுதிலே, நல்ல இயற்கையான சூழலிலே, அன்றைக்கு ஆதாமோடு உறவாடினவே, ஆதாம் ஏவாளோடு உலாவினவே, இந்த மாலை பொழுதிலே உங்களோடு கூட உலாவுகிறார்.
நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை,
இயேசுவே உம்மை நம்புவே, நம்புவே
நம்புவே இயேசுவை, நம்புவே
இயேசுவை. யாரெல்லாம் உள்ளத்தில் இருந்து இயேசுவே உம்மை நம்புவேன்னு சொன்னீங்களோ, உம்முடைய வார்த்தையை நம்புவேன்னு சொன்னீங்களோ, எதை எதிர்பார்த்து இந்த திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்திற்கு வந்தீங்களோ, அந்த காரியத்தை உங்களுக்கு முன்னாக உங்க செய்ய வேண்டிய இடத்துல எங்க செய்யணுமோ அங்கே கர்த்தர் செய்திருக்கிறார். வேலை காரியமா அங்க செஞ்சிருக்கிறார். திருமண காரியமா அங்க செஞ்சிருக்கிறார்.
ஆமென், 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 ஆமென்.
கர்ப்பத்தின் கனி காரியமா அங்க செஞ்சிருக்கிறார். தொழில் காரியமா அங்க செஞ்சிருக்கிறார். விவசாயமா அங்க செஞ்சிருக்கிறார்.
ஆமாப்பா.
ரட்சிப்பா அங்க செஞ்சிருக்கிறார்.
ஆமென்,
வியாதியா அங்க குணமாக்கி இருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
நான் விசுவாசத்தோடு வந்திருக்கிறேன், நான் விசுவாசத்தோடு வந்திருக்கிறேன். எனக்கு சீக்கிரமாய் செய்யும், கால தாமதம் பண்ணாமல் எனக்கு சீக்கிரமாய் செய்யும். உம்மை நம்புவேன் என்று சொன்ன பிள்ளைகள் கர்த்தர் இப்ப அற்புதம் செய்திருக்கிறார்.
தகப்பனே, இம்மட்டுமாய் பாதபடியிலே அமர்ந்திருக்கிற கிருபையை தந்தீங்க. மறுபடியும் நினைத்து பார்க்கிறோம், நாங்க ஒரு ஊழியக்காரராய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீ போகலாம். அந்த வார்த்தையை நம்பி போனதை போல நாங்களும் புறப்பட்டு போகலாம், போக போகிறோம். நீ போகலாம். அந்த வார்த்தையை நம்பி அவனும் புறப்பட்டு போனது போல, கண்கள் திறக்கப்பட்டவனாய் கர்த்தரை மகிமைப்படுத்தி கடந்து போனதை போல இன்றைக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய போறீங்க. உமக்கு நன்றி. இதுவரைக்கும் கேட்காதிருக்கிற காரியங்கள், இதுவரைக்கும் கேட்க தெரியாமல் விட்டிருக்கிற காரியங்கள் எவை எவை உண்டோ எல்லாவற்றையும் எங்கள் பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகள் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் கடந்து போகட்டும். அப்படி செய்யப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். வரக்கூடிய நாட்களில் நிறைவேற்றப்படக்கூடிய ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம், ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். மறுபடியும் மறுபடியுமாய் நன்றி சொல்லுகிறோம். கேட்க தெரியாமல் விட்டிருக்கிற காரியம் தந்து நடத்துங்க. உமக்கே மகிமை. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே.
ஆமென்,
ஆமென், ஆமென், ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கேட்ட வார்த்தைகள் அனைத்தோடும் என்றும் நிலைத்திருப்பதாக.
ஆமென், ஆமென்.
Thank you Jesus. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.